சாமி வந்து ஒரு இங்கித மாலையில் ஒரு பாடல் வந்து மேற்கோள் காட்டுறார். அந்த பாடல் முக்கியத்துவம் என்னன்னா, நம்ம நம்ம அனைவருடைய சார்பாக வள்ளலார் வந்து திருவொற்றியூர் இறைவனிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது, இறைவா, உன்னை வந்து நினச்சிட்டே இருக்காங்க, அவங்க உன்னை சார்ந்து விட்டாங்க, அவங்களுக்கு ஏன் இவ்வளோ துன்பம் வருது? உன்னை சார்ந்த பிறகு கூட அவங்களுக்கு ஏன் இவ்வளோ துன்பத்தை கொடுக்குற, ஏன் இவ்வளோ துன்பம் வருது அப்படின்னு கேட்குறார். அந்த பாடல் ரொம்ப அழகான பாடல். அதாவது, அம்மை அம்மை அடுத்த திருமேனி அழகீர் ஒற்றி திருந அணிநகரி திருநகரீர் உம்மை அடுத்தார் மிக வாட்டம் உறுதல் அழகோ என்றேன். எவ்வளோ அருமையான கேள்வி கேட்குறார் பாருங்க. உம்மை அடுத்தார் மிக வாட்டம் உறுதல் அழகோ என்றேன் கேள்வி கேட்குறார். என்ன, இந்த உலகத்தில் அடியார்கள் தான் நிறைய சிரமப்படுற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. அடியார்களுக்கு தான் நிறைய சோதனை வருது, சாதாரண உலக மக்களுக்கெல்லாம் சோதனை வரல, உன்னை நினைக்கிறவங்களுக்கு அதிகமாக சோதனை கொடுக்குற, ஆக அது வந்து எப்படி நியாயமாகும்? உங்ககிட்ட வந்துட்டாங்க, உன்னை சார்ந்து விட்டார்கள், அவர்களுக்கு போய் இவ்வளோ சோதனை கொடுக்குறியே நியாயமா? அந்த அடியார்கள், இறை அடியார்கள் இவ்வளோ துன்பப்படுறாங்களே, அது சரியா அப்படின்னு கேட்குறார். உம்மை அடுத்தார் மிக வாட்டமுறுதல் அழகோ என்றேன். அதுக்கு இறைவன் சொல்கிறார், எம்மை அடுத்தார் எமைப்போல் உருவர். எம்மை அடுத்தார் எமைப்போல் உருவர். எமைப்போல்னா ஆண்டவர் வந்து பேரின்பமே வடிவானவர், சச்சிதானந்தர், பரமானந்தர். அந்த ஆண்டவர் வந்து இன்ப அருள் இன்ப வடிவினர். அவருடைய சுகம் வந்து அருட்சுகம்தான், சச்சிதானந்த வண்ணமுடையவர். எம்மை அடுத்தார் எமைப்போல் உருவர் அன்றில் ஏது எம்மை அடுத்தது என்கின்றார். இதுதான் செடி என்னடி. எம்மை அடுத்துட்டா நான் எப்படி இருக்கிறேனோ அவங்க தான் அப்படி வருவாங்க. அப்போது என்ன ச இறைவா இப்படி சொல்றிய அப்படின்னா, எம்மை அடுத்தது ஏது? அவங்க இன்னும் என்னை அடுக்கலை, இன்னும் வெளியில தான் இருக்காங்க, என்னை வந்து என்னை அடுக்கவில்லை, அடுத்தது போல் தெரிகிறது, பூரணமாக அடுக்கவில்லை, இப்படி அப்படி தான் உள்ள வெளியில் போயிட்டு வந்துக்கின்னு இருக்காங்க.
அது முழுமையாக என்னை வந்து அடுத்து விட்டால் எமை போல் ஒருவர். அதனால் நீ சொன்னது தப்பு, அடியார்கள் தான் மிக வாட்டம் உறுகிறார்கள் என்று நீ கேட்ட கேள்வி தப்பு. ஏன்னா அவங்க என்னை உண்மையிலே சார்ந்து விட்டிருந்தால் என்னை போல் ஆனந்தமாகத்தான் வாழ்வார்கள், வாழ வேண்டும், அவங்களுக்கு துன்பம் வராது. அப்போ துன்பப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் இன்னும் உன் சத்விசாரம் நிறைய செய்ய வேண்டியிருக்கு. சத்விசார வசத்தராக இருந்து இந்த உலகியல் பற்றுகளை எல்லாம் துறந்து முற்றாக என்னை பற்றி கொண்டால் அங்கு வந்து துன்பம் இல்லையே. அப்படி துன்பப்படுகிறாங்க நீ சொன்னேன்னா அவர்கள் வந்து உண்மையில் என்னை சார்ந்து கொள்ளவில்லை என்று தான் சொல்லுவேன் அப்படின்றார் இறைவன். இது ரொம்ப அற்புதமான ஒரு பாடலாக சர்வானந்தா சாமி சொல்கிறார். ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்தோம்னா பெரும்பாலும் இந்த ஆண்டவர்கிட்ட வந்துட்டவங்களுக்கு தான் நிறைய சோதனை மாதிரி வருது. சாமி தனியாக விளக்கம் கொடுப்பார் அப்படின்னு நினைக்கிறோம், அப்படி தான் இருக்குது. ஆனால் காரணம் என்னென்னா அவங்க இன்னும் பூரணமாக சத்விசாரம் நிறைவில்லாத நிறைவாகாத ஒரு குறையில் தான் நம்மெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் பூரணமாக பின்னமின்றி ஒன்றினால்தான் துன்பங்கள் வந்து விலக்கு ஏற்படும். அப்போ துன்ப துன்பங்களிலிருந்து அப்போ தான் விலக்கு ஏற்படும்.
சரி. எப்போ?
நம்ம உண் உண்மையாக இறைவனை ஒன்றிவிட்டோமானால்.
சரி சரி.
நல்ல அற்புதமான பாடல் அது இங்கித மாலையில். சாமி வந்து இங்கித மாலையில் இரண்டு பாடலை வந்து ரொம்ப மேற்கோள் காட்டுவார் அங்கங்கே. ஒன்று வந்து வான்தோய் பொழில் சூழ் ஒற்றியுளிர் வருந்தாது அணைவேனோ, இந்த இதே கருத்து தான் அலவரும். வருத்தப்படாது இறைவா உன்னை வந்து சேர்ந்துருவேன்னா நீ ஏன் வருத்தப்படணும்னு சொல்கிற? வருந்தாது அணைவேனோ என்றேன் ஊன் தோய் உடற்கு என்றார். அது வந்து உடம்பு சமாச்சாரம் தான் அது. நீ வருத்தப்படுறன்னா இன்னும் தேகப்பற்று உனக்கு போலன்னு தான் அர்த்தம். தேகம்தான் நானுன்னு நினைக்கிற உடல் சார் உடலை சார்ந்து கொண்டு இருக்கிற வரையில் அதனுடைய இயல்பு வருத்தப்படுதல் தான். அதுக்கு சாமி ஒரு இடத்துல சொல்லுவார், தேகம் ஏன் பேர் வந்தது, காயம் ஏன் பேர் வந்தது? தேகம் காயம். தேகம்னா அதனுடைய இயல்பு தகித்தல், அதனுடைய இயல்பு தகித்தல். இது நெருப்பு தீ வந்து தகிக்கும், அதனுடைய இயல்பு தகிச்சு கொண்டு தான் தொல்லை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். காயம் காய்தல், காய்ச்சி போகும், அடிக்கடிக்க நமக்கு தொல்லை கொடுத்து தான் இருக்கும். தேகம் உடல் உடற்றுதல், அது சும்மா நம்மளை தொல்லை கொடுத்துட்டே இருக்கும். இது நல்லா இதெல்லாம் தெரிஞ்சு தான் அந்த காலத்தில் தமிழ் ஞானஸ்தர்கள் பேர் வச்சுருக்காங்க. தேகம் தகிக்கும் தன்மை உடையது, உடல் உடற்றும் தன்மை உடையது, காயம் காய்தல் தன்மை உடையது. ஆக இதில் ஒரு ட பொருந்து இருந்தால் அது வந்து வருத்தப்படுதல்ன்றது அது ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டார் கடவுள்.
இறைவன் அது ஒன்றும் பண்ண முடியாது, வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா அந்த தேகத்தின் இயல்பு அதோடு சேர்ந்தோம்னா அது வந்து இன்பத்தை கொடுக்கும். அடுத்தது அதனுடைய கிரீடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா துன்பம் தான். விவேகானந்தர் இதில் சொல்லுவார், அந்த புற உலகியல் துன்பமானது இன்பமானது புலன் இன்பங்கள் எல்லாம் துன்பங்கள், துன்பம் தீராத துன்பம் என்ற கிரீட கிரீடத்தை தரித்து கொண்டு தான் நமக்குள்ளே வருதான். ஆனால் நான் கிரீடம் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்லை, அது இன்பமாக வருது. ஆனால் அது சூக்குமான முறையில் கிரீடம் துன்பம் என்கின்ற கிரீடத்தை தரித்து கொண்டு தான் உள்ளே வருதான். அதனால் உடலை சார்ந்து உடல்தான் நான் என்ற எண்ணம், அந்த அனுபவம் வந்து முற்றிலும் அந்த பொய் அனுபவம் நீங்கினால் ஒழிய நாம் வந்து உண்மை இன்ப வாழ்வை எய்துதல் காணல் நீராகவே முடிந்துவிடும். இதுதான் கீத மாலையில் இந்த இரண்டு பாடல்கள் வந்து ரொம்ப முக்கியமான பாடலாக சுவாமிகள் அடிக்கடிக்க மேற்கோள் காட்டுவார். அம்மை அடுத்த திருமேனி அழகீர் ஒற்றி திருநீர் திருநகரீர் உம்மை அடுத்தார் மிக வாட்டம் உறுதல் அழகோ. இந்த பாடல் அந்த வான்தோய் பொழில் ஒற்றியுள்ள வருந்தாது அணைவேனோ. இந்த வருந்தாது அணைவேனோ அப்படின்னா வருத்தம் என்பது ஆன்மாவுக்கு கிடையாது. நீ ஆன்ம சொரூபியா இருந்தால் உனக்கு வருத்தமே ஏற்படாது. வருந்துதல் என்பது உடல் சார்ந்து கொண்டால் அந்த வருத்தத்தை என்பது நீக்கவே முடியாது. நல்ல ஒரு அற்புதமான பாடல். ஹலோ.